வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான டிஷ் தான் பார்க்க போகிறோம். ஸோ பீட்ரூட் தொகையில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, நல்லா ஒரு பெரிய பீட்ரூட்டு நல்லா கழுவி அது பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஆறு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் ரெண்டு பூண்டு பருக்கு எடுத்து நல்லா தோல் உரித்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா பீட்ரூட் தொகையில் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு வானலில் வானலில் ஒரு ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா அந்த பூண்டில் இருக்க பச்சை வாசனைனா நல்லா போகும். அந்த அதுக்காக நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம புளி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ எலுமிச்சை சைஸில் அதை சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க பீட்ரூட்டையும் நல்லா சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துக்கிட்டு நல்லா ஜல்லி கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கணும். ஏன்னா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா நம்ம கிளறி விட்டுக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம வதக்கி விட்டாலே போதும், அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பூண்டும் கொஞ்சம் பச்சையாக இருக்கும், பீட்ரூட்டும் கொஞ்சம் பச்சையாக இருக்கும். ஸோ அதெல்லாம் போகிறதுக்காக ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஆற வைக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம இதை ஜாரெல்லாம் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஜாரில் எடுத்து ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க அதை நம்ம ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஸோ ஜாரில் மாற்றி மாற்றினதுக்கப்புறம் நல்லா நம்ம மிக்சியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இதை மாதிரி வர அளவுக்கு நல்லா நம்ம நல்லா மசிய அரைஞ்சி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இந்த பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் அடுப்பில் வானலில் வச்சுட்டு ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு ஸோ நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா கடுகு பொரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ கடுகு பொரியிற சமயத்தில் நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன் அந்த பீட்ரூட் பேஸ்ட்டை சேர்த்துக்கணும். ஸோ பேஸ்ட்டை சேர்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஜார்லேயே நம்ம கொஞ்சம் அலசி எடுத்துக்கலாம். ஒரு அரை கிளாஸ் தண்ணி அதுலேயே அந்த ஜார்லேயே அலசி நல்லா ஊற்றிங்கன்னா போதுமானது. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். ஸோ நம்ம ஏற்கனவே அந்த எண்ணெய் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய்லாம் நல்லா படந்துக்கிட்டு மேலே வந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா எண்ணெய் வந்து அந்த மேலே மிதங்கின்னு வந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டாலே போதும். நல்லா கொதித்து அந்த எண்ணெய்லாம் மேலே வந்துச்சிங்கனாலே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கே தெரியும் அந்த எண்ணெய்லாம் நல்லா மேலே மிதங்கின்னு வந்துருச்சு. ஸோ இந்த பதத்தில் வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுவையான பீட்ரூட் தொகையல் ரெடி நண்பர்களே. ஸோ கண்டிப்பாக நம்ம பீட்ரூட் பொரியல் சாம்பார்லாம் வச்சு பார்த்துருப்போம். ஸோ கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது நல்லா சுவையாக இருக்கும். கண்டிப்பாக பீட்ரூட் உடம்புக்கு ரொம்பவே நல்லா சத்தானது, ரத்தத்தை சுத்திகரிக்கப்பட்டது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள் நண்பர்களே. ஸோ கண்டிப்பாக நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.